நாங்கள் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான அரசியலை விட்டு இந்த மத ஒற்றுமைக்காக முடிந்த ஒரு கோயிலை இடிப்பது என்று கேட்பது முட்டாள்தனமானது.
அது ஒரு பிள்ளையான ஒரு இதைத்தான் கொடுக்கும். இப்போ ஒரு வீடு வந்து அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டா வந்து வீடை இடிக்க சொல்லி தான் எங்களுக்கு லோக்கல் கவர்மெண்ட் இருந்து சொல்றாங்க.
எல்லா மதமும் சம்மதம் என்று சொல்றதுதான் இந்து மதம். ஆகவே
அது செய்யக்கூடாது. அப்படி இருக்கவும் வந்து 2 வருஷத்துக்குள்ள வந்து அதை கட்டி இருக்கு. அப்ப இது ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமும் இல்லை.
அதோடு இந்த தையிட்டி அரசியல் முடிந்து இவர்களுடைய பாராளுமன்ற கதிரையும் பதிலாகும்.
අපි ඒ ගැන කතා කරලා අවධානය යොමු කරමු නේ.
இந்த இராணுவத்தில் கைவசம் இருக்கிற காணிகளை விடுவிக்கிற சம்பந்தமாக வந்து உங்களுடைய கொள்கை தொடர்பாக வந்து நீங்கள் விளங்கப்படுத்துறீங்க. விசேஷமாக இராணுவத்தில் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அவசியப்படுகின்ற விடயங்களை நீங்கள் பரிசீலிக்க வேணும். அதை பரிசீலனை செய்கிறீங்க. மற்றது அபிவிருத்தி கண்டு தேவைப்படுகின்ற இடத்திற்கும் வந்து காணிகள் சில வழியில வந்து எடுக்க வேண்டி வரும். ஆனால் தையிட்டியில வந்து ஜனாதிபதி அவர்களே 6 ஏக்கர் காணி வந்து தனியார் காணி, தையிட்டியில வந்து தனியார் காணி பறிக்கப்பட்டு சட்டவிரோதமாக அது அக்விசிஷன் செய்யாமல் பறிக்கப்பட்டு ஒரு விகாரை கட்டியிருக்கு. உண்மையிலே தையிட்டியில வந்து விகாரை கட்டுறதுக்குரிய காணி அங்கே இருக்கு, விகாரைக்குரிய காணி இருக்கு. அந்த காணியில கட்டாமல் வந்து தனியார் காணியை வந்து பறிச்சு அந்த அந்த விடயம் எங்களுக்கு தெரிய வர நாங்கள் இந்த டிசிசி கூட்டத்துல வந்து அந்த அந்த கல்லு நாட்டின 2வது நாள் தெல்லிப்பள்ளியிலையும் வந்து அதுக்கு பிறகு இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் வந்து நாங்கள் தீர்மானம் எடுத்தது அது செய்யக்கூடாது. அப்படி இருக்கவும் வந்து 2 வருஷத்துக்குள்ள வந்து அதை கட்டியிருக்கு. அப்ப இது ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமும் இல்லை, இது தொல்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயமும் இல்லை. இது சொல்லப்பட்டது, நீங்க செய்யக்கூடாது, இது தனியார் காணி என்று சொல்லதுக்கு பிறகு வந்து கட்டி இன்றைக்கு வந்து அந்த 6 ஏக்கருக்குரிய தனியார்கள் வந்து நடுத்தெருவில் இருக்கிறார். வயது போனாக்கள் அவருடைய பிள்ளைகள் எல்லாம் வெளியில போயிட்டாங்க. அப்ப அவைக்கு வந்து தங்களோட சொந்த இடங்களுக்கு போக இல்லாமல் இருக்கு. இப்ப இது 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 வந்து இப்ப நான் தையிட்டியில வந்து இருக்கிற விஹாரிக்குரிய காணியில வந்து கட்டுறதை வந்து நாங்கள் எந்த ஒரு இடத்துல வந்து வேண்டாம்னு சொல்லவே இல்லை. அப்ப இது தேவையில்லாத ஒரு அநியாயம். அப்ப இந்த இந்த விஷயத்துல வந்து நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாட்டி வந்து நான் நினைக்கிறேன் அது ஒரு பிள்ளையான ஒரு இதைத்தான் கொடுக்கும். இப்ப ஒரு வீடு வந்து அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டா வந்து வீடை இடிக்க சொல்லி தான் எங்களுக்கு லோக்கல் கவர்மெண்ட் இருந்து சொல்றாங்க. நான் வந்து ஒரு மதிரை கட்டினாலே வந்து லோக்கல் கவர்மெண்ட் பெறுவது வந்து நீங்கள் எப்படி கட்டுறீங்கன்னு சொல்லி போட்டு அதை இடிக்கணும்னு சொல்றாங்க. ஆனால் இது சொல்லப்பட்டு மேல்மட்டத்துல வந்து முடிவெடுக்கப்பட்ட ஏகமனதாக வந்து டிசிசில வந்து கூட்டம் செய்து ஏகமனதாக வந்து முடிவெடுக்கப்பட்டதுக்கு பிறகு வந்து இது கட்டப்பட்டிருக்குது. அது நான் நினைக்கிறேன் வந்து ஒரு மிகவும் தவறான ஒரு முன்னுதாரணம்.
தொல்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஆராய வேணும். அதில் வந்து கொஞ்சம் கூட கவனத்தையும் செலுத்தும். இது அது சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முத்து முழுதாக தனியார் காணி அது வந்து இங்கே இஎஸ்ஆர் முழு பேரும் வந்து இங்கே இருக்கிறோம். அவை வந்து உறுதிப்படுத்தி வந்து போன அரசாங்கத்துடைய காலத்துல வந்து நான் இந்த பிரச்சனையை கிளப்ப வந்து துணை பாதுகாப்பு அமைச்சர் வந்து பொய் சொன்னார். கவர்னர் அப்பொழுது வேதநாயகம் ஐயா தான் நினைக்கிறேன், இல்லை அவருக்கு பிறகு ஜிஏ இருந்தது. ஜிஏயும் தெல்லிப்பளை டிஎஸ்எம் வந்து அது என்ன விகாரைக்குரிய காணி என்று பொய்ய சொன்ன பாராளுமன்றம். அதுக்கு பிறகு வந்து நான் தொடர்படுத்த வந்து அவை அந்த அமைச்சருக்கு கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை வந்து நான் இங்க வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு கொடுக்குறேன். முழுக்க முழுக்க அந்த விவரங்களை வந்து கொடுத்திருக்கு வந்து தனியார் காணி. இப்ப நீங்கள் அதை கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும். என்னை பொறுத்தவரை வந்து அந்த மாற்றம் வந்து இந்த விஷயம் இப்படியான விஷயங்களை வந்து நிச்சயமாக வந்து காட்டும். அப்பதான் எங்களுக்கும் வந்து ஒரு நம்பிக்கை வரும். வந்து இது ஒரு இனவாதம் இல்லை, இது தாண்டி வந்து விஷயங்கள் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை வரும். அதை நீங்கள் கட்டாயம் கவனத்தில் எடுக்கணும் என்று நான் தாழ்மையாக வந்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு நேரம் காணாமல் தெரிஞ்சபடியாக வந்து நாங்கள் நீண்ட பட்டியல் ஒன்று கொடுக்குறாங்க, நாங்கள் அதை பாராளுமன்றத்தில்
சரி. අපි අවසන්
ஜனாதிபதி டி ஜங்ஷன்ல அங்க இருக்கிற மக்கள் வந்து தோட்டம் செய்ய இல்லாம எல்லாம் இருக்கு, வெளியில இருந்து கஷ்டப்படினோம். அந்த காணி எவ்வளவு பெரிய விரைவாக வெளியேறுமோ அந்த ரோட்டு டி ஜங்ஷன் ரோட்டை பலாலி ரோட்டு.
அதிமேதகு ஜனாதிபதி அவர்களே, நாங்கள் இந்த விகாரை சம்பந்தமாக நான் அந்த மக்கள் அந்த விகாரை இருக்கிற காணி, விகாரை கண்டு ஒதுக்கப்பட்ட ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட காணியை இந்த விகாரைக்கு இப்ப கட்டியிருக்கிற அந்த காணிக்கு பதிலாக அதை தந்தால் தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக அவர்கள் கூறுகிறார்கள். அவை நாங்கள் ஏதோ ஒரு முறையிலே ஒரு தீர்த்து விட்டால் அது சுகமாக இருக்கும் நினைக்கிறேன்.
இல்லை, அது தவறு, அது தவறு. நாங்கள் அந்த மக்களோட வந்து தொடர்ந்து வந்து தொடர்பில் இருக்கிறோம் வந்து அது அப்படி இல்லை. எங்களுக்கு அப்படி சொல்ல எந்த ஒரு இடத்துல வந்து சொல்ல இல்லை. அது நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக வந்து அவங்களோட கலந்துரையாடணும். நாங்களும் வந்து அந்த இடத்துல வந்து இருக்க விரும்புகிறோம்.
கொண்டுதான் இவர்கள் எப்போதுமே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நாங்கள் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான அரசியலை விட்டு இந்த மத ஒற்றுமைக்காக முடிந்த ஒரு கோயிலை இடிப்பது என்று கேட்பது முட்டாள்தனமானது. நாங்கள் பௌத்த மதமோ இந்து மதமோ எல்லா மதமும் சம்மதம் என்று சொல்றதுதான் இந்து மதம். ஆகவே கட்டிய அந்த விகாரையை அப்படியே வைத்துவிட்டு அவர்களுடைய நட்டஈட்டை கொடுத்து அதுக்கு அங்காலே இருக்கிற கோயில் காணி, அதாவது விகாரை காணியை பொதுமக்களுக்கு கொடுக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். அதோடு இந்த தையிட்டி அரசியல் முடிந்து இவர்களுடைய பாராளுமன்ற கதிரையும் பதிலாக கௌரவ பாராளுமன்ற.
අපි ඒ ගැන කතා කරලා අවධානය යොමු කරගමුනේ. නෑ මේක ටිකක් අර වර්ධනය වෙලා තියෙන ප්‍රශ්න අභියෝගය මේක. ඒ කියන්නේ අපිට තියෙන අත්දැකීම් තමයි අපි සංවර්ධනය සඳහා වෙන් කරනු ලබන මුදල් එකක් ඉලක්ක සහගත වේ සංවර්ධනයට යෙදෙන්නේ නැහැ. දෙවෙනි එක කරන දීර්ඝ කාලයකට පස්සේ ඒ වගේම රාජ්‍ය නිලධාරීන්ට අවශ්‍ය අනෙකුත් යටිතල පහසුකම් සකස් කරලා දෙනවා. දේශපාලන අධිකාරියත් රාජ්‍ය නිලධාරීන් වන තමුන්නාන්සේලා අපි එකට වැඩ කරොත් තමයි මේක අපිට අවසන් කරගන්න පුළුවන්කම තිබෙන්නේ.
ඒ වගේම කාලාන්තරයක් තිස්සේ යම් ප්‍රමාණයකට උතුරේ ගොඩනැගෙමින් තියෙනවා. කොළඹ ආණ්ඩුව දකුණේ ආණ්ඩුවක් නේද, උතුරේ ජනතාවත් එක්ක සම්බන්ධ නොවන ආණ්ඩුවක් කියලා. සමහර විට ඒවට ඓතිහාසික හේතු ඇති. ආණ්ඩුව වැඩ කරපු විදිය, ඒ වගේ ක්‍රියාමාර්ග විසින් සමහර විට ඒවට බලපාන කරුණු ඇති. නමුත් අපි විශ්වාස කරන්නේ එහෙම නෙවෙයි. අපේ ආණ්ඩුව සියලු ජනතාවන්ගේ ආරක්ෂාව, සියලු ජනතාවන්ගේ ජන ජීවිත උසස් කිරීම, සියලු පළාත්වල සංවර්ධන අපේක්ෂා කරන ආණ්ඩුවක්. විශේෂයෙන්ම පහුගිය ජනවරමේදීත් ඒ ප්‍රකාශයට පත් වෙලා තිබෙනවා. එනිසා අපි හිතන්නේ අපි ආණ්ඩුවක් හැටියට ඒ සෑම ප්‍රදේශයක්ම ජන කණ්ඩායමක්ම ඉලක්ක කරගනිමින් සංවර්ධන වැඩ කටයුතු කරන්න බලාපොරොත්තු වෙනවා. ඒ අතර අපි ඉන්නේ, ඒ කියන්නේ අපි ඉන්නේ මේ ආර්ථික වශයෙන් ඉතාම සමෘද්ධිමත් සංවර්ධනයක් අත්පත් කරගත්තු රටක නෙවෙයි. 2022 2023 කාලේ අපේ ආර්ථික විශාල කඩාවැටීමකට භාජනය වුණා. ඖෂධ නැති වුණා, ගෑස් නැති වුණා, විදුලිය නැති වුණා නේද? විශාල කඩාවැටීමකට අපි වෘත්තීය වේදීන්, වෛද්‍යවරුන්, ඉංජිනේරුවන් විශාල ප්‍රමාණයක් රට අත්හැරලා ගියා. ඒ නිසා විශාල ඛේදවාචකයකට පත්වෙච්ච රටක්. දේශපාලන අධිකාරිය වෙනස් වුණා. හැබැයි දේශපාලන අධිකාරිය වෙනස් වුණාට දේශපාලන අධිකාරිය වෙනස් වූ පමණින් ආර්ථිකය වෙනස් වෙන්නේ නෑ. දේශපාලන අධිකාරිය නම් තියෙන පාලනය බිඳවට්ටලා අලුත් පාලනයක් ගොඩ නැගෙනවා. ආර්ථිකය එහෙම නෙවෙයි. ආර්ථික මැදිහත් වෙලා අපි වෙනස් කළ යුතු තිබෙනවා. එමනේ නිසා තාමත් අපේ ආර්ථිකයේ තියෙන්නේ අර මතු පිට තලයේ අපිට ඩොලර් හිගයක් නැති වුණාට නේද? පෙනුමට අපිට ගෑස්, ඉන්ධන, විදුලි අර්බුදයක් නැති වුණාට ආර්ථික විශාල අර්බුදයක් තිබෙනවා. අපේ ආදායම උපයා ගැනීම, අපි ණය ගෙවීම, අපේ පුරවැසියන්ගේ ජීවිතේ ඉස්සරහට ගෙන යාම සඳහා වියදම් කිරීම මේ ආදී ලෙස ගත්තොත් තාමත් ආර්ථිකය හොඳින්ම සුවපත් වෙලා නැහැ. මොකද අපේ ප්‍රයත්නය තියෙන්නේ මේ ආර්ථිකය ඉතාමත් හොඳ දිශාවට හරවා ගන්නත් එක්ක ජනතාව අපි බලා ගන්න ඕන. ඒ නිසා අපි ආබාධිත පුරවැසියන්, වැඩිහිටියන්, විශ්‍රාමිකයින්, පාසල් යන දුවා දරුවන් අපි විශේෂයෙන්ම මේ ග්‍රාමීය දුප්පත්භාවය තුරන් කරනකොට අධ්‍යාපනය පිළිබඳ අවධානය යොමු කරලා තිබෙනවා. විශේෂයෙන්ම උතුරේ දූපත් ආශ්‍රිත අධ්‍යාපන විශාල ගැටලු ප්‍රමාණයක් තියෙනවා. ගුරු හිගය, පාසල් හිගය, මේ ගොඩනැගිලි වල හිගය මේ විශාල ප්‍රශ්න ගණනාවක් තියෙනවා. ඒ නිසා අපි අධ්‍යාපනයටත් ප්‍රමුඛතාවය දෙමින් වැඩ කරන්න බලාපොරොත්තු වෙනවා. ඒ නිසා අපි සියලු රාජ්‍ය නිලධාරීන් ඉල්ලා හිටින්නේ මෙන්න මේ රට පිළිබඳව ජනතාව පිළිබඳව අපි හැම කෙනාම වගකීම අරගෙන මේ රට මීට වඩා හොඳ රටක් බවට පත් කරන්න, ජනතාවගේ ජන ජීවිතය මීට වඩා උසස් කිරීම සඳහා අපි ඔක්කොමලා එකතු වෙලා වැඩ කරමු. ඒ ඉල්ලීම තමයි කරන්න තියෙන්නේ. එහෙනම් සියලු දෙනාට බොහොම ස්තුතියි.
அதிமேதகு ஜனாதிபதிக்கு நன்றியை.